சர்ச்சைக்குரிய திமுக எம்பி இந்து மதத்தை குறித்து, இந்து நம்பிக்கைகளை குறித்து, இந்து கடவுளை குறித்து மட்டும் தொடர்ந்து கொச்சையாகவும் ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் பேசிட்டு வரும் நம்முடைய திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்கள் இப்ப ரீசெண்டா அந்தர் பெல்ட் அடிச்சிருக்காரு. அந்தர் பெல்ட் அடிச்சிருக்காரு. இவர் உருட்டுன இந்த உருட்டுல அந்த அறிவாலயமே தலக்கு புலக்குன்னு ஆடி போச்சு. அப்படி என்னத்தை உருட்டி இருக்காரு அப்படிங்கிறத பாத்துடலாம். கடைசியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்தியாவினுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக.
வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
சோ மறக்காம தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. உண்மையான விடியல் வேணும்னா உண்மையான விடியல் வேணும்னா தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. சரி, கண்டென்ட்டை பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்க போறது ரொம்ப விசித்திரமான ஒரு செய்தி தான். திமுகவுடைய மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு எம்பி தான் திரு ஆண்டிமுத்து ராசா அவர்கள். அவரு எப்ப பார்த்தாலும் ஹிந்து மதத்தை நோண்டிக்கிட்டே இருப்பாரு, ஆபாசமா பேசிட்டே இருப்பாரு. ஹிந்து மத கடவுளை குறித்து, இந்து மத நம்பிக்கைகள் குறித்து, இந்து மத சடங்குகளை குறித்துலாம் ரொம்ப ஆபாசமா பேசிட்டு இருப்பாரு. இப்ப தேர்தல் நேரம் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய ஆ ராசா அவர்கள் ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காரு பாருங்க. அதை நீங்களே பாருங்க. கடவுள் மீது எனக்கு கோபம் இல்லை, என் மனைவி தீவிர ராமர் பக்தை, சர்ச்சை நாயகன் ஆ ராசா அந்தர்பல்ட்டி. தமிழக ஊடகமே பாருங்க, சர்ச்சை நாயகன் ஆ ராசா அந்தர்பல்ட்டி அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. தேர்தல் வந்துட்டா போதுமே உங்களுடைய நாடகத்தை அரங்கேற்றம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களே. திரு ஆ ராசா அவர்கள் ஹிந்து மதம் குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு பாருங்க.
இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நான் விப நீ விபச்சாரின் மகன். இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சமன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள், எத்தனை பேர் தீண்டத்தகாதவனாக இருக்க விரும்புகிறீர்கள் என்கின்ற கேள்வியை உரக்கச் சொன்னால்தான் அது சனாதனத்தை முறியடிக்கின்ற அடிநாதமாக அமையும் என்பதை விடுதலையும் முரசொலியும் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும்.
இந்துக்களாக இருந்தீங்கன்னா விபச்சாரின் மகன் நீங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஆ ராசா அவர்கள் சொல்லியிருக்காரு. இது மாதிரிலாம் பேசிட்டு எப்படி நீங்க கூச்சமே இல்லாம பிராமணர்கள் கூட நிக்கிறீங்க, பிராமணர்கள் வைக்கக்கூடிய பொட்டு எல்லாம் நீங்க வச்சுக்கிறீங்க, சனாதன தர்மத்தை பற்றி நீங்க என்னெல்லாம் பேசிருக்கீங்க, சனாதன தர்மத்தை அழிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படி மாதிரிலாம் பேசிருக்கீங்க. ஆனா இப்ப என்ன சார் சனாதனவாதிகள் கிட்ட இப்படி பயபக்தியோட இருக்கீங்க? இன்னும் ஹிந்து மதம் குறித்து திரு ஆ ராசா அவர்கள் என்னெல்லாம் சொல்லியிருந்தாரு? எய்ட்ஸ், தொழுநோயாளி, விபச்சாரியின் மகனு, அது இதுன்னு சொல்லிட்டு கண்டமேனிக்கு பேசியிருக்காரு. ராமரை குறித்து, கிருஷ்ணரை குறித்து, இந்துக்களுடைய கடவுளை குறித்து திரு ஆ ராசா அவர்கள் எவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்காரு. திரு சோ அவர்கள் அப்பவே சொல்லியிருந்தாரு, அந்த காலகட்டத்திலே சொல்லியிருந்தாரு, இந்துக்களுடைய ஒற்றுமை வந்ததுன்னா திமுக பால் காவடி கூட எடுப்பாங்கன்னு. அதை நாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பார்த்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பார்த்தோம், இப்பவும் அதை பாக்குறோம். திரு ஆ ராசா அவர்கள் என் மனைவி ராமர் பக்தைன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த விஷயத்துல இன்னும் என்னென்னலாம் அவர் சொல்லுகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க சில ஸ்கிரீன்ஷாட்லாம் போற, தயவு செய்து பாருங்க. கடவுள் மீது எனக்கு கோபம் இல்லை, என் மனைவி தீவிர ராமர் பக்தை, சர்ச்சை நாயகன் ஆ ராசா அந்தர் பெல்ட்டி.
ஆ ராசாவின் இந்த பேச்சு பாஜகவினரை மட்டுமல்ல திமுக கூட்டணி வகிக்கும் காங்கிரஸையும் அதிர்ச்சி அடைய செய்தது. நம்பிக்கை இருப்போர் கடவுளை கும்பிடட்டும், அதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்து மதம் பற்றி ஏதாவது பேசி அடிக்கடி சர்ச்சையில் சிக்குபவர் திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி. சமீபத்தில் கூட இந்து கடவுளான ராமர் பற்றி பேசி சர்ச்சையை ஏற்படுத்தினார். நாங்கள் ஒருபோதும் ராமரை ஏற்க மாட்டோம், ராமருக்கு நாங்கள் எதிரி, இதை எங்கு வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள் என பேசியிருந்தார். அப்போ அவரு ஜெய் ஸ்ரீராம் குறித்தெல்லாம் கூட பேசியிருந்தாரு. மேற்கொண்டு பாருங்க. ஆ ராசாவின் இந்த பேச்சு பாஜகவினரை மட்டுமல்ல திமுக கூட்டணி வகிக்கும் காங்கிரஸையும் அதிர்ச்சி அடைய செய்தது. இது தொடர்பாக காங்கிரசாரே ஆ ராசாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் ஆ ராசா எம்பி நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடுகிறார். நேற்று முன்தினம் குன்னூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஆ ராசா எம்பி பேசினார். அப்போது ஆன்மீகம் பற்றி பேசிய அவரது பேச்சுக்கள் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. அந்த கூட்டத்துல திரு ஆ ராசா என்னென்னலாம் பேசியிருக்காருன்னா, என் மனைவி சனிக்கிழமை ராமர் கோவிலில் கும்பிட்டதுடன் வியாழன் எனக்காகவும் திங்கள் சிவனுக்காகவும் மூன்று நாட்கள் விரதம் இருந்தார். அவரது பூஜை அறை இன்றும் இருக்கிறது. நான் ஒரு நாளும் உள்ளே சென்றது இல்லை. அந்த அம்மாவிற்கு நம்பிக்கை இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. இங்குள்ள எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கை இருப்போர் கடவுளை கும்பிடட்டும், அதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பக்தி என்பது தனி மனித தேவைக்காகத்தான். என் ஆன்மாவை சுத்தப்படுத்த ஒரு கடவுள் இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். கள்ளம் இல்லாத உள்ளம் தான் கடவுள் என்று சொல். ஏழையின் சிறப்பில் இறைவனை காணலாம். கடவுள் மீது கோபம் இல்லை, கும்பிட்டு விட்டு போ. இவ்வாறு அவர் கூறினார். ஆ ராசாவின் பேச்சு குறித்து எதிர்க்கட்சியினர் கூறுகையில், இதுவரை இந்து கடவுள்களுக்கு எதிராக ராசா பேசி வந்தார். தற்போது ஓட்டுக்காக அவர் பல்டி அடித்துள்ளார். கோத்தகிரியில் உள்ள கோவிலுக்கு கூட சென்று வந்துள்ளார். அவர் ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. திரு ஆ ராசா அவர்கள் தன்னுடைய மனைவி ராமர் பக்தை, திங்கட்கிழமை சிவன் கோயிலுக்கெல்லாம் போவாங்க, எங்களுக்காக எனக்காக பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. நான் அந்த பூஜை அறைக்கெல்லாம் போனதில்லை, இப்போ வரைக்கும் அந்த பூஜை அறை இருக்கு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உங்களுக்கு ஒரு இமேஜ் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து அந்த இமேஜை கொஞ்சம் பாருங்களேன். பேசிக்கலி இதை மாதிரிலாம் கிறிஸ்தவர்கள் தான் பண்ணுவாங்க. ஆனா நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, என்னுடைய மனைவி ராமர் பக்தைன்னு சொல்றீங்க. புரிஞ்சு போச்சு சார், தெளிவா புரிஞ்சு போச்சு. மக்களே, தமிழகத்துடைய அரசியல் களமானது டோட்டலா மாறி போச்சு. அதுக்கு சான்று திரு ஆ ராசா அவர்கள் பேசின இந்த கருத்துக்கள் தான். முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி தமிழகம் இருந்திருந்ததுன்னா இப்போ வரைக்கும் திரு ஆ ராசா போன்றவர்கள் இந்து மதத்தை தான் தாக்கி பேசியிருப்பாங்க. பட் இப்ப தமிழகத்துடைய கள நிலவரம் மாறி இருக்கு. அதனாலதான் திரு ஆ ராசா அவர்கள் இப்படி பைட் அடிச்சிருக்காரு. திரு சோ அவர்கள் சொன்ன மாதிரி பால் காவடி எடுக்கிறதுக்கும் இன்னும் ரொம்ப நாள் ஆகாது போல. கடைசியாக சில முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான சில துணுக்கு செய்திகள் மட்டும் இருக்கு. அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
திமுகவின் இரட்டை வேடம் அம்பலம் மோடி. கச்சத்தீவு விவகாரத்தில் திமுகவின் இரட்டை வேடம் அம்பலமாகியுள்ளது. இதனால் ஏழை மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்களின் நலனுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் திமுக அவர்களின் மகன்கள் மற்றும் மகள்கள் உயர வேண்டும் என்று மட்டுமே கவலைப்படுகிறார்கள், வேறு யாரையும் பொருட்படுத்துவதே இல்லை. திமுகவையும் காங்கிரஸையும் போட்டு பொளந்துட்டாரு திரு மோடி அவர்கள். அடுத்து பாருங்க, கச்சத்தீவு மீட்பதில் நல்ல முடிவு பாஜக அரசு விரைந்து எடுக்கும். கச்சத்தீவு விவகாரத்தில் திமுகவின் போலி முகத்திரையை மக்களிடம் அம்பலப்படுத்தப்படும். மீனவர்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் திமுக தான் காரணம். திமுக சம்மதம் கொடுத்ததாலேயே கச்சத்தீவு இலங்கையிடம் தாரை வார்க்கப்பட்டது. கச்சத்தீவை இலங்கையிடம் தாரை வார்த்ததில் திமுக காங்கிரஸ் கட்சிக்கு பொறுப்பு உள்ளது. கச்சத்தீவை மீட்டு இந்தியாவுடன் இணைப்பதில் பாஜக அரசு விரைந்து நல்ல முடிவை எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் நடந்ததை இப்போது ஏன் கிளப்புகிறார்? ஏன்னா திமுக மற்றும் காங்கிரஸ வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தான். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இரு நாடுகளிடையே நடந்த பரிமாற்றத்தை மோடி இப்போது ஏன் கிளப்புகிறார்? கச்சத்தீவின் பரப்பளவு ஒன்று புள்ளி ஒன்பது சதுர கிலோமீட்டர். அதனை தந்து ஆறு லட்சம் இலங்கை தமிழர்களை மீட்டு அவர்களுக்கு சுதந்திரமும் புது வாழ்வும் தந்தவர் இந்திரா காந்தி. ஆஹ் இது வேற மாதிரியான உருட்டால இருக்கு. அடுத்து பாருங்க, திகார் சிறையில் கெஜ்ரிவால். நம்ம தொடப்பகட்ட முதலமைச்சர், தொடப்பகட்ட கட்சியினுடைய முதலமைச்சர் திரு கெஜ்ரிவால் அவர்கள் திகார் சிறையில அடைச்சிட்டாங்க. அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள டில்லி முதல்வர் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவல் நிறைவடைந்த நிலையில் அவரை சிறையில் அடைக்க கோர்ட் கோர்ட் உத்தரவு. இதையடுத்து அவர் திகார் சிறையில் அடைக்கப்பட உள்ளார். அடைச்சிட்டாங்க. நம்முடைய கெஜ்ரிவால் அவர்கள் தான் பயங்கர ஆவாசா பேசியிருந்தாரு. என்ன நீங்க கைது செஞ்சிருவீங்களா, என் மேல நீங்க கை வச்சிருவீங்களா, முஞ்ச என்ன கைது செஞ்சீங்க பாக்கலாம், அது இது சொல்லிட்டு என்னென்னமோ பேசிட்டு இருந்தாரு. இப்போ இவரை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அதுவும் திகார் சிறையிலே அடைச்சிட்டாங்க. அடுத்து பாருங்க, ராமாயணம் பகவத்கீதை புத்தகம் சிறையில் கேட்கிறார் கெஜ்ரிவால். அதாவது மக்களை ட்விஸ்ட் பண்றாராமா. பாத்தீங்களா, நான் வந்து ஹிந்து, நான் ராமாயணம் பகவத்கீதை எல்லாம் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காக இத மாதிரியான ஒரு நாடகத்தை அவர் சிறையிலிருந்தே நடத்துறாரு. டில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் படிப்பதற்கு பகவத்கீதை, ராமாயணம் உள்ளிட்ட புத்தகங்கள் வேண்டும் என்று பட்டியல் கொடுத்துள்ளார். திரு கெஜ்ரிவால் அவர்கள் எதுக்காக சிறைக்கு போயிருக்காரு? லிக்கர்ல ஊழல் பண்ணியிருக்காரு, ஸ்கேம் பண்ணியிருக்காரு. அதனாலதான் அவரை தூக்கி உள்ளே வச்சிருக்காங்க. ஆனா பாருங்க, ஏதோ பெரிய உத்தமர் அப்படிங்கிற மாதிரி ராமாயணம் பகவத்கீதை இதெல்லாம் எனக்கு வேணும், சிறையில படிக்கிறதுக்கு இது மாதிரியான புத்தகங்கள் வேண்டும் சொல்லி ஒரு லிஸ்டே குத்துக்கிறாராமா. இத சட்னின்னு சொன்னா இட்லி கூட நம்பாதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரிதான் இவரெல்லாம் எல்லாம் கேட்கறத பார்த்தா உண்மையிலே சிரிப்பு தான் வருது. அவரை பாக்குறதுக்கு பாவமாவோ பரவாயில்லப்பா மனுஷன் உள்ள உட்காந்து ராமாயணம் பகவத்கீதை எல்லாம் படிக்கிறாருப்பா அப்படிங்கிற மாதிரி நினைப்புலாம் வரல. இவரு நடிக்கிறாருப்பா, மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு நாடகம் ஆடுறாருப்பா அப்படிங்கிற மாதிரிதான் சொல்ல தோணுது. ஸோ அவ்வளவுதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், Vande Mataram.